டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணிவாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியேன் சக்தி சக்திசோமியாகிய நானும் கே சையந்தார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வர்றது எல்லாமே குறுகிய காலம் அதாவது ஆணி மாதம்னா முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்கரன் அடுத்தது மாத கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாத பௌர்ணமி அப்படின்னாக்கா ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதினத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனு இணைஞ்சிருக்கிறது சத சப்தமத்துல வர்றது ஆணி மாசத்துல பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல எல்லாரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதில் பொறுத்தளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு உள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மற்றபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்னாம் தேதி பிறக்குது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆனி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுக்கு பொறுத்தருக்கு அடுத்தது அமாவாசை ஆனி மாதத்தில் வர அம்மாவாசை விசேஷமான அமாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்திங்கனாக்கா நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சினம் அப்படின்றது ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்தர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கனாக்க விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் என்ன திருவன்காடுல உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல்சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதனத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி அஞ்சாந்தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றது அதாவது ஜனனச்சந்திரன் மாறாதவர் கோச்சார சந்திரன் மாறாது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போய்ட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் பிராபலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்க அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூலமந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாசத்துல என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா மகரம் உத்ராடம் திருவோணம் மவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன சார் பிரச்சனை வரும் குடும்பத்துல பிரச்சனை வருமா அப்படின்னா இதெல்லாம் பிரச்சனை இருக்காது பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது குடும்பத்துல பிரச்சனை இருக்காது ஆனா என்ன சார் பிரச்சனை வரும் பேச்சில் கவனமாக இருக்கணும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால குரு பகவான் பார்க்குறதுனால உடல்நிலை நல்லபடியாக ஏற்றத்தில் இருக்கும் ஆனால் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை சொல்ல போகும்போது தவறுவதாக சொல்லிடுவீங்க இல்லை நீங்கள் சொல்கிறது தவறுதலாக புரிஞ்சுக்குவாங்க அதன் மூலயமாக ஆனால் அவப்பெயர் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் வந்து ஆவணி மாதத்தை பார்த்தா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் சுக்ரன் செவ்வாய் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களை தான் நம்ம வந்து மாச கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த மாச கிரகங்களினுடைய மூமெண்ட் அதாவது பேச்சுகள் அதனுடைய கோச்சாரங்களை வச்சு தான் சாரங்களை வச்சு தான் இந்த மாச கிரகங்களை பார்ப்போம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக வரும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தியம் வந்து செவ்வாய் பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் இந்த மாசத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குற நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசத்துல பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடுக்கு படிக்கணும்னு போனவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் போனவாளுக்கெல்லாம் இல்லை போறதுக்கு ட்ரை பண்றவாளுக்கு நிச்சயமா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கண்டி கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக படிப்புல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனியின் பார்வை இருக்கிறதுனால சிறு சிறு சுணக்கங்கள் உடல்நிலையில வந்து பிரச்சனைகள் பள்ளிக்கூடத்துக்கு போறதுல தடைகள் சிலதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராஜகுமார் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் கவலைப்படவே தேவையில்லை எந்த முயற்சி எடுத்தாலும் நிச்சயமாக வெற்றி உண்டு அதனால் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அஞ்சாம் இடத்தில் தனித்த குருவாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் புத்திரக்காரகன் சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலும் கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஆனால் அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு மருத்துவ செலவுகளோடு குழந்தை பேரு ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல தொழில் எப்படி இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் எப்படி இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பத்தி ஐயா அரியரசமாக கேட்கலாம் நல்ல விளக்கமாக விரிவா சொன்னீங்க ஐயா தொழில் காரகன் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மகர ராசிக்கு பத்தாம் இடம் பத்தாம் இடம்ன்றது துலாம் அவர் ஆறில் இருக்கிறார் அவர் மட்டும் தனித்து இருக்காரா அப்படின்னாக்க ஆட்சி பெற்ற புதனும் ஆத்மக்காரகனான சூரிய பகவானும் சேர்ந்திருக்காங்க இந்த காலகட்டங்களில் தொழில் மிக சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் பயப்பட வேண்டிய அம்சம் எதுவுமே இல்லை ஏன் அப்படின்னாக்க ராசியே பிரகஸ்பதியான குரு பகவான் தனக்காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால சுயமுயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறுமா கண்டிப்பாக வெற்றி பெறும் ஒருத்தருக்கு சுயமுயற்சி வெற்றி பெற்றாலே தொழிலில் முன்னேற்றம் தொடர் முன்னேற்றம் கண்டினியூ இம்ப்ரூவ்மெண்ட் வித் கன்சிஸிஸ்டண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா இருக்கும் அடுத்தது மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் ராகு ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 அப்போ நீங்கள் பேசக்கூடிய சொல்கள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அவர் வெறும் ராகுவா இருக்காரா அப்படின்னா அவருக்கு கொடுத்த குரு பகவான் கோதண்ட ராகுவாகிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் நல்ல முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவறான முயற்சி எடுத்தாக்க மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நல்ல முயற்சிகள் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அடுத்தது ரெண்டாம் இடத்துல சனி பகவான் மகரத்துடைய அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்றது ஒரு பக்கம் வலுப்பெறும் இன்னொரு பக்கம் பிரச்சனைகளை கொடுக்கும் திருமணம் நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் தம்பதிகளுக்கு அல்லது பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமண தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த ஆணி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருட கடைசிக்குள்ளார திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அதே போல் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார் ராசிக்கு அஞ்சில் இருக்கார் அஞ்சு அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம என்ன செய்வோம் குலதெய்வ புகழ் ஸ்தானம் அப்படிம்போம் அப்ப அந்த புகழ்ஸ்தானம் நல்லபடியா இருக்குமா நல்லபடியா இருக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நாளாக தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தடையும் தாமதமும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுடைய சமய குருமார்கள் அத்தனை பேரையும் கண்டு தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே ஜீவ சமாதி அடைந்த குருமார்களையும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக உங்களுக்கு தொடர் ஏற்றம் இருக்குமா தொடர் ஏற்றம் இருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை அதே போல் ராசிக்கு ஆறாம் இடத்துல புத பகவான் ஆட்சி பெற்று சூரியன் சுக்கரன் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வேலையில ஒரு நிரந்தரமற்ற தன்மையில் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரத்தில் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்போ இந்த காலகட்டங்கள் மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க ஆனி மாசத்துல மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாமே ஏற்றமா இருக்கு சரி சாமி எல்லாமே ஏற்றமா இருக்கு ஆனி மாசத்துல முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தி ரெண்டு நாளும் சுப நாட்களா இல்லை ஒரு சில நாட்கள் மட்டும் பிரச்சனைக்குரிய நாட்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில நாட்கள் சந்திராசிரம தினங்கள் அப்படின்றோம் அந்த சந்திராசிரம தினங்களில் சுபகாரியங்களை தொடங்கக்கூடியதை விளக்கணும் அது என்னென்ன நாட்கள் அப்படின்றது நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க அதே போல் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனோ சரியில்லை அப்படின்னா கிடைக்க வேண்டிய நற்பணன்களுடைய தன்மை குறைவாக இருக்குது அப்படின்னா யார்கிட்ட சரணாகதி அடையணும் எந்த கிரகத்திட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றதே நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஏன் அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க அதில் மகர ராசிக்காரர்களுக்கு சனி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஏழரை சனி நடந்துகிட்ருக்கிறது அந்த ஏழரை சனிக்கு உண்டான ரெண்டாம் இடத்துல அதுலேயும் ரெண்டாவது ரவுண்டு முப்பது வயசை கடந்து உள்ளவங்களுக்கு இருந்ததுன்னா அது பெரிய பாதிப்பு கிடையாது முப்பது வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறது வந்து பாதிப்பை கொடுக்கும் அப்போ கண்டிப்பாக அவங்க வந்து சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடணும் அன்றாடம் வந்து விநாயகரை வழிபடணும் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் இது போக உங்களுக்கு என்ன திசை நடக்குது என்ன புத்தி நடக்குது என்ன அந்தரம் நடக்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி ஓரளவு தெரிகிறவங்களுக்கு என்ன திசை நடக்குது என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க அப்போ அந்த மாதிரி தெரிஞ்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சரியில்லாத புத்திகளோ திசைகளோ அந்தரமோ நடந்ததுன்னா அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை போய் தெய்வம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளில் மா நன்மையை அடைகிறதுக்கு உண்டான பயனை அடையலாம் இது போக உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணி மாசத்துல இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு தேதிகள் இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்போது அதுக்கு உண்டான ஆங்கில தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த ஆகிய மூணு தினங்களுமே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதியதாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம் ரொட்டீன் ஒர்க்குகளை செய்யலாம் புதிய புதிதாக கண்டிப்பாக எந்த ஒரு இதையும் தொடங்கக்கூடாது அது அதுபோல் பிரயாணங்களும் செய்யக்கூடாது அந்த பிரயாணங்கள் செய்கிறதையும் இந்த புதிதாக தொடங்கிறதையும் இந்த நாட்களில் இருந்து வேறு நாட்களில் மாற்றி வச்சுக்கிறது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே ஐயங்கர் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா மகர ராசிக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது ஏன்னா எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துலேயும் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்றும் அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது புத ஆட்சி பெற்று போயிருக்கிறது இது வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது திடீர் பண வரவு வரும் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு உங்களுக்கு ரேஸு லாட்ரி அந்த மாதிரி பூமி யோகம் அதிகமாக இருக்குது பூமி சம்பந்தமாக ஒரு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட் ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது மொத்தத்தில் இந்த மாதம் பார்த்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் சனிபவான் பகவான் ஏழரசனி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளை கொடுப்பார் கணவன் மனைவிக்குள்ள சில சில பிரச்சனைகளை கொடுப்பார் பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பண வரவிற்கு பிரச்சனைகள் இருக்காது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் குடும்பத்தில் அமைதியை நிலவ வேண்டிய நிலவக்கூடிய காலமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்